Tamil News Voice தகவல். இன்று காலை ஏழு மணி அளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஐந்து புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் பதிவானதால் மக்கள் அச்சம். வங்காள விரிகுடாவில் இன்று காலை ஆறு மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் காரணமாக மக்கள் பீதியடைந்துள்ளனர்.
TunePocket dot com.
இந்த நிலநடுக்கம் ஐந்து புள்ளி ஒன்று ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்தியாவின் கொல்கத்தா மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களின் பல பகுதிகளில் உணரப்பட்டதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து வீதியில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கத்தில் சேதம் மற்றும் உயிரிழப்புகள் குறித்த தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதுகுறித்து மக்கள், இன்று அதிகாலையில் கொல்கத்தாவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது, நாங்கள் விழித்துக் கொண்டிருந்ததால் நிலநடுக்கத்தை உணர்ந்து வீதியில் சாலையில் வந்து நின்று கொண்டோம் என்று தகவல் தெரிவித்துள்ளனர்.
TunePocket dot com.
இந்த நிலையில தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடற்கரை பகுதிகளில் சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு கடல் திடீரென உள்வாங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.